Welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ரிங் கலெக்ஷன், செயின் கலெக்ஷன், அப்புறம் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த செயின் மாடல் தாங்க, ஷார்ட் செயின் மாடல். இது தாராளமாக ரெகுலர் வேஸ் வேர் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. நிறைய கமெண்ட் வந்ததுக்கப்புறம் நான் குலுக்கி கிஃப்ட் கொடுத்துருவேங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரிங்கு, ஃபார்மிங் ரிங்கு. இதில் இருக்க மாடல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. இந்த ஃபார்மிங் ரிங் வேணும்னா மாடல்ஸ் உங்களுக்கு அனுப்பி விட்றேன், அதில் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடல் வரும். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஜிமிக்கி கலெக்ஷன் வித் மாட்டலோடு உங்களுக்கு வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட். நல்ல பெரிய ஜிமிக்கி மாட்டலோடு வருது. இது ஃபார்மிங் தான். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல், இதுவுமே ஃபார்மிங் தான். பார்க்க சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் இது ரெகுலராகவும் வேர் பண்ணலாம், ஃபங்க்ஷனுக்கும் வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஓம் டாலர் வச்ச செயின். இதுவும் ஃபார்மிங் செயின் தான். இது கொஞ்சம் போல் மாடலில் வந்திருக்கும். இது அப்படியே கோல்டில் இருக்க மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பீகாக்கு வேல் வச்ச மாடல். இது வந்து நல்லா லாங் செயின், ஃபார்மிங்கில் சுந்தரி மாடல். தேர்ட்டி இன்ச் இருக்குது, தேர்ட்டி டூ இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து லக்ஷ்மி டிசைன் வச்ச மாடல். ஐம்பொன்னில் வந்து லக்ஷ்மி டாலர் வந்திருக்கு. அப்புறம் வந்து நல்லா லாங்கான முறுக்கு செயின். இதுலேயுமே தேர்ட்டி தேர்ட்டி டூ இருக்குது சைஸு செயின். அப்புறம் வந்து மல்டி கலரில் வந்து லக்ஷ்மி டிசைன் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.